கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று வாசிக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே தேவனை நம்புகிறோம், தேவ வார்த்தையை கை கொள்ளுகிறோம். ஆனால் இடைவிடாமல் தேவனை நம்புகிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? நாம் தேவனுடைய தயவையும் நியாயத்தையும் நாம் கை கொண்டு நடக்க வேண்டுமென்றால் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய தயவு எப்படிப்பட்டது, அவருடைய நியாயங்கள், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேவனை முழுமையாக இடைவிடாமல் நாம் நம்ப முடியும். இடைவிடாமல் நாம் தேவனை நம்புகிற அனுபவம் என்னவென்றால், எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் என் கூட இருக்கிறார் என்று நாம் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு கூட நாம் தேவனை நம்புவதுதான் அந்த இடைவிடாமல் நம்புகிற நம்பிக்கை. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் தேவன் அதை மாற்றி போடுவார் என்று தேவனுடைய வார்த்தையின் மேலே, அவருடைய தயவின் மேலே, அவருடைய வாக்குத்தத்தத்தின் மேலே நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையை தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். வேதாகமத்திலே இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று வாசிக்கிறோம். இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் என்று தானியேலை பார்த்து ராஜா சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இந்த தானியேல் இடைவிடாமல் தேவனை ஆராதித்ததினாலே அவனோடு கூட இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமான சட்டங்களை இயற்றும் அளவிற்கு அங்கு துணிகரம் கொள்ளுகிறார்கள். இப்பொழுது தானியேலை சிங்கக்கெபியிலே போட வேண்டுமென்று அங்கு சட்டம் இயற்றப்படுகிறது. ஆனால் தானியேல் அதை அறிந்திருந்த போதிலும் அவன் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற ஒரு பழக்கம் அவனிடத்துல இருந்தது. ஆகவே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தன் தேவனை நோக்கி முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்துகிறவனாயிருந்தான். இதை பார்த்ததும் அங்கு சிங்கக்கெபி அவனுக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்பொழுது ராஜா அவனை எவ்வளவுதான் தப்புவிக்க நினைத்தாலும் அங்கு அவனை தப்புவிக்க முடியவில்லை. இப்பொழுது ராஜா கட்டளையிட அந்த தானியேலை கொண்டு வந்து சிங்கங்களின் கெபியிலே போட்டுவிட்டார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த ராஜா சிங்கங்கள் ஒன்றும் சேதப்படுத்தவில்லை என்பதை அவர் கவனிக்கிறார். அப்பொழுது ராஜா சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொன்னதும் அந்த கெபி ஒரு கல்லினாலே அந்த வாசல் மூடப்படுகிறது. இப்பொழுது ராஜா தன்னுடைய அரண்மனைக்கு போகவில்லை, ராத்திரியிலே போஜனம் பண்ணவில்லை, தனக்கு முன்பாக கீத வாத்தியங்களை வரவொட்டவில்லை. அவருக்கு நித்திரை வராதிருந்தது. ஏனென்றால் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனை குறித்ததான பாரம் அவரிடத்துல இருந்தது. இப்பொழுது காலையிலே கிழக்கு வெளுத்து வரும் பொழுதே ராஜா எழுந்திருந்து சிங்கத்தின் கெபிக்கு தீவிரமாய் போகிறார். அதன் கிட்ட போய் துயர சத்தமாய், தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று ஒரு சத்தம் கொடுக்கிறார். மறுபடி மறு உத்தரவு வந்தால் அவன் உயிரோடு இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்வதற்காக. உடனே தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று சொல்லி அவன் அங்கு மறு உத்தரவு கொடுக்கிறான். இப்பொழுது தானியேலை வெளியே கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட தேவனை நம்பிக்கொண்டிருந்த தானியேலுடைய வாழ்க்கையிலே இத்தனை இடையூறுகள் வந்த போதிலும் தேவன் அவனை தப்புவித்தார். இப்பொழுது தரியு ராஜா தேவனை கனம் பண்ணுகிறான். இந்த தானியேலின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் நாம் இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டு இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட இடையூறுகளை மாற்றி நம் மூலமாய் தேவன் மகிமைப்படுவார். ஆகவே தெய்வ வார்த்தையை கை கொள்ளுங்கள், தேவனையே நம்பிக்கொண்டிருங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் செய்கிற எதுவாக இருந்தாலும் முழு சிந்தையோடு கூட உம்மை நம்ப, உம்மிடத்திலே எங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்க எங்களுக்கு கிருபை தாங்க. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.